போலீஸ் வந்து ரோந்துக்காக, அதாவது சுற்றுலா பயணிகள்லாம் வந்து போற இடத்துல ரோந்துக்காக அவங்க போகும்பொழுது அவங்க ஒரு பெண்ணை பார்க்குறாங்க. அவங்க வெளிநாட்டு பெண்ணு. ஒரு குகைக்குள்ள 2 குழந்தைகளோட இருக்காங்க. அங்க இருக்காங்க அந்த குழந்தைகள். அந்த குழந்தைகள் எவ்வளவு வருஷமா அங்க இருக்காங்க, அந்த பெண்மணி எவ்வளவு வருஷமா இருக்காங்க, அவங்க வெளிநாட்டு பெண், எந்த ஊர் அவங்க அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம். கர்நாடகா மாநிலத்துல கோகர்ணா என்ற ஒரு பகுதியில ராவண தீர்த்தா அந்த என்கிற மலை பகுதி பக்கத்துல சுற்றுலா பயணிகள்லாம் நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அங்க நிலச்சரிவு நிறைய ஏற்பட்டு அந்த இடத்துல. அப்படிங்க இருக்கும் பொழுது சுற்றுலா பயணிகள்லாம் யாரும் அந்த இடத்துக்கு போகக்கூடாது, வரக்கூடாது என்ற பாதுகாப்பு காரணமாக நிறைய போலீசார் வந்து அந்த சைடு ரோந்து போவாங்க. ரோந்து போகும்போது அந்த பழைய மலைப்பகுதி வழியாக அப்போ ஒரு குகைக்கு வெளியே சில பூக்கள், ட்ரெஸ் எல்லாம் வெளியே காய போறதை பாக்குறாங்க போலீசார். ட்ரெஸ் எல்லாம் என்ன இங்க காஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு ஒரு அதிர்ச்சியுடன் போறாங்க. அந்த மலைப்பகுதியை நோக்கி போகும்பொழுது அங்க ஒரு பெண் 2 குழந்தைகள் இருக்கிறத பாக்குறாங்க. ஒரு குழந்தை வந்து நல்லா விளையாடிட்டு இருக்கு, ஒரு குழந்தை வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெண்ணை கூப்பிட்டு விசாரிச்சோன்னா அந்த பெண் வந்து பல நாட்களாவே பல வருடங்களாவே அங்கதான் இருக்காங்க. அங்க வந்து சாமி, ஹிந்து சாமி படம், அப்புறம் வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு, சில மெழுகுவர்த்தி இருக்கு. இயற்கை வெளிச்சத்துல இருக்க ஆசைப்படுறதுனால இயற்கை வெளிச்சம் உள்ள வருது, மெழுகுவர்த்தி இருந்தாலும் அதை அவங்க யூஸ் பண்றதுல அதிகம். அப்புறம் ஒரு ஃபோன் வச்சிருக்காங்க. இது எல்லாம் எப்படி ஒரு குகைக்குள்ள வந்து ஏன் இருக்காங்க, அதுவும் வெளிநாட்டு பெண் அப்படிங்கும் பொழுது போலீசாருக்கு வந்து சந்தேகம் அதிகம் வருது. அவங்க ஏன் வெளியே இல்லை, ஏன் குகைக்குள்ள வந்திருக்காங்கன்னு அவங்களை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது அவங்க வந்து 2016 ரஷ்யாவில இருந்து பிசினஸ் விசால இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அதாவது கோவாவுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க 2017 அவங்களுக்கு விசா முடியுது. 2017 அவங்க திரும்பி போகல. அதனால கோவாவில் உள்ள வெளிநாட்டு அந்த ஆஃபீஸ் வந்து அவங்களுக்கு விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. 2018 ஏப்ரல் 19 வரையும் விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்குள்ள நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க அதுக்குள்ள போகல. அவங்க நிறைய டைம் வந்து நேபாளுக்கு மறைமுகமா நிறைய டைம் வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இங்கேயே அவங்க தங்கி இருக்கிறதாகவும் சொல்ல வராங்க. ஏன் இங்கே தங்கிட்டீங்க அப்படின்னு, விசா முடிஞ்சதுக்கு ஏன் ரஷ்யா போல அப்படின்னு கேட்கறதுக்கு, ஏன்னா ஆன்மீகமும் இயற்கையும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால நான் இங்கேயே தங்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்றாங்க. சரி, ஓகே, இந்த 2 குழந்தைங்க எப்ப பிறந்தாங்க, எங்க எப்படி அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு 8 வருஷமா இங்கதான் இருக்காங்கன்னா அந்த குழந்தைங்க இங்கதான் பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு குழந்தையோட பேரு பிரேமா, அவங்களுக்கு 6 வயசு. இன்னொரு குழந்தையோட பேர் ராமா, அவங்களுக்கு 4 வயசு. ஓகேங்களா? இந்த 2 குழந்தைங்குமே இந்தியாவில தான் பிறந்திருக்காங்க. அப்போ அவங்க இந்தியா சிட்டிசன் சொல்றதா இல்ல ரஷ்யா உள்ள அம்மாவுக்கு பிறந்தனால ரஷ்யான்னு சொல்றதான்னு தெரியல. இது வந்து ஒரு குழப்படியில இருக்கு. லாஸ்ட் அவங்க அந்த குழந்தைகள் அப்பா யாருன்னு கேட்டா அந்த விஷயங்களை மட்டும் அவங்க வந்து எந்த விஷயத்தையுமே சொல்லலை.
இது மாதிரியான இந்த குழந்தைங்க அப்பா சில விஷயம் வந்து இதை அவங்களோட பர்சனல் மாதிரி இருந்துன்னா அதை வந்து நம்ம போஸ்டும் பண்ண முடியாது, ஓகேன்னு சொல்லி விட்டாச்சு. ஆனா அவங்க இங்க இருக்க காரணம் வந்து இதை மட்டும் தான் சொல்றாங்க. இங்க உள்ள ஆன்மீகம் மற்ற எல்லா விஷயமும் எனக்கு இந்த இயற்கை எல்லாம் பிடிச்சி போனதுனால நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது போலீஸ்காரங்க சொல்றது, இங்க நிலச்சரிவு அதிகம் ஏற்படும், இது பாதுகாப்பான பகுதி அல்ல, அதனால நீங்க இந்த இடத்தை விட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு இந்த இடம் தான் சௌகரியமான இடம், எனக்கு வெளியே வர பிடிக்கல, நான் இங்கே தான் ரொம்ப சந்தோஷமா நல்லாவும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இங்க உள்ள தேவைக்கு என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா, Gokarna பகுதி சிட்டியில போயிட்டு தேவையான சாப்பாடு பொருட்கள் தேவையானதை வாங்கி கொண்டாந்து வச்சிருக்காங்க. அது இல்லாம ஃபோன் யூஸ் பண்றாங்க. அந்த ஃபோனை வந்து அந்த சிட்டிக்கு போகும் பொழுது அங்க சார்ஜ் போட்டு அந்த ஃபோனை கொஞ்சம் கரெக்டா யூஸ் பண்றாங்க. அப்படி ஒரு நாளைக்கு தேவையான அந்த சார்ஜஸ் மாதிரி அவங்க யூஸ் பண்றாங்க. அப்படி அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது இந்த விஷயம் நடக்குது. போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் அவங்க சொல்லிட்டு வராங்களா. அப்போ இவங்களுக்கு கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி கூட்டு போயிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. கூட்டு போய் அங்க வந்து ஸ்ரீதர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர் வந்து நிறைய விஷயங்களை விசாரிக்கிறாரு. அவங்க திரும்பவும் அதே விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்பா பத்தி அவங்க டீட்டெயில் சொல்லலை, இதனாலதான் இங்க இருக்கேன் அப்படிங்கிற பத்தி சொல்றாங்க. அது பாம்புகள் நிறைந்த இடம் சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாம்புகள் விலங்குகள்லாம் எங்களை எதுவுமே பண்றது கிடையாது, பாம்புகள்லாம் நிறைய டைம் வருது, நான் என்ன 3 டைம் தான் பார்த்துருக்கேன், ஆனா அந்த பாம்புகள்லாம் எங்களை சீண்டுறதும் கிடையாது, பயமுறுத்துனதும் கிடையாது, எந்த விலங்குகளும் எங்களை தாக்குனதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அவங்கள பயப்படணும், அவங்க வந்து என் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. மக்களை பார்த்தா தான் எங்களுக்கு பயமா இருக்கு, எங்களை விலங்குகள் பாம்புகளை பார்த்தாலும் பயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்படின்னா அவங்க மக்களால் ஏமாற்றப்பட்ட ஒரு பெண்மணியா கூட இருக்கலாம், அதனால இந்த பேச்சு பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு மிஸ்டர் ஸ்ரீதர் அவர்கள் போறாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு ரஷ்யாவுக்கு போறதுக்கான ஏற்பாடுகள் அனைத்துமே அவங்களுக்கு நடக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன இன்னொரு விஷயம் சொல்றாங்கன்னா, அவங்களுடைய வாட்ஸ்அப் மெசேஜ்ல வந்து அவங்களோட சம்மந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கோ மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது மழை இல்லாத ஒரு இடம், இயற்கை சாராத ஒரு இடம், மக்கள் நிறைய நடமாட்டம் உள்ள இடத்துக்கு எங்களை கொண்டு போறாங்க. ஆனா அந்த இடம்லாம் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, அது வந்து நம்புற மாதிரியான இடமும் கிடையாது, எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற இடம் அந்த மலைப்பகுதி மட்டும்தான். இது அவங்க அதான் சரின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி கூட்டு போறாங்க. அவங்களுக்கு அது இங்கேருந்து போறதுக்கான ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது. ஆனா அந்த குழந்தைகள் வந்து இவ்வளவு நாளா அங்கேயே வாழ்ந்ததுனால, வெளியே போனதுனால, ஏசி நிறைய கலர்ஸ் நிறைய விஷயங்களை பார்த்ததுனால ரெண்டு குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதா மிஸ்டர் ஸ்ரீதர் விஷயத்த சொல்றாரு. குழந்தைங்களுக்கு நல்ல விஷயமா இருந்தாலும் இவங்க வந்து அங்கேயே வாழ்ந்து பழகுனதுனால குழந்தைங்க வேற மைண்ட் செட் இருப்பாங்க, பெரியவங்க வேற இல்லைங்களா. அவங்க வந்து அங்கேயே இருக்கிறத விருப்பப்படுறாங்க. ரெண்டாவது இப்போ அவங்கள கூட்டு போயிட்டு ஒரு காப்பகத்துல வச்சு அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்காங்க கர்நாடகால. இப்போ மிஸ்டர் ஸ்ரீ அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ரஷ்யா அவங்க விசாவும் அங்கிருந்து வந்ததுக்கான விசாவும் கேன்சல் ஆயிருக்கும், ஓகேங்களா. இப்போ அவங்களுக்கு ரஷ்யா போறதுக்கான அவங்க அங்க ஏத்துப்பாங்களா இல்லை அவங்க எப்படி என்ன விஷயம் என்பதே இப்போ கொஞ்சம் தெரியாம இருக்கு. இது போறதுக்கான சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இது அவங்க இங்க இருக்கிறது கரெக்டா இல்லை அவங்கள குகைகள் வந்து அழைச்சிட்டு வந்தது சரியா என்ன என்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது மாதிரி தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க என்ன ஃபாலோ பண்ணுங்க. Thank you.